வாங்க, ஒரு சிம்பிளான விஷயத்த பார்க்கலாம்.
வணக்கம். ஸ்டாக் மார்க்கெட் நம்மக்கிட்ட பேசும், அதுவும் நமக்கு தெரிஞ்ச எழுத்துக்கள் மூலியமாவே பேசும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நிஜமாவே. குறிப்பா M அப்புறம் W இந்த ரெண்டு எழுத்துக்களை வச்சே மார்க்கெட் அடுத்து எங்க போக போகுதுன்னு நம்மால ஓரளவு கணிக்க முடியும். வாங்க, இந்த மார்க்கெட்டோட ரகசிய மொழியை நாமளும் எப்படி கத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நாம என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல மார்க்கெட்டோட அந்த ரகசிய எழுத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் M W பேட்டர்னா என்ன, அது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். அதுல இருக்கிற ஒரு பெரிய சிக்கல்ல இருந்து எப்படி தப்பிக்கிறது, கடைசியா இதையெல்லாம் வச்சு எப்படி ஒரு பக்காவான ட்ரேடிங் பிளான் போடுறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சரி, நேரா விஷயத்துக்கு வருவோம். நம்ம டெய்லி பாக்குற சில ஃபேமஸான லோகோக்கள் இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற அதே ஷேப் தான் ஸ்டாக் மார்க்கெட் சார்ட்ஸ்லயும் திரும்ப திரும்ப வரும். அப்படி வரும்போது அது ஒரு பெரிய ட்ரெண்ட் சேஞ்ச்க்கான சிக்னல்.
ஒரு உதாரணத்துக்கு மெக்டானல்ட்ஸ் M லோகோவை பாருங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த பக்கம் ஒரு ஸ்டாக் சார்ட்ல உருவாகி இருக்கிற டபுள் டாப் பேட்டர்னை பாருங்க. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒண்ணு போல இருக்கா? இது ஏதோ தற்செயலா நடந்தது இல்ல.
அதே மாதிரி தான் வண்டர் உமனோட W லோகோவும் இத மார்க்கெட்ல உருவாகிற டபுள் பாட்டம் பேட்டர்னை அப்படியே காட்டுது. இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த பேட்டர்ன்ஸ் உங்க மனசுல ரொம்ப ஈஸியா பதிஞ்சிடும்.
முதல்ல நாம M பேட்டர்ன், அதாவது Double Top பத்தி ஆழமா பார்க்கலாம். இது என்ன சொல்லுதுன்னா, வாங்குறவங்க எப்படி அவங்க பலத்தை இழந்து தோத்து போறாங்கன்ற கதையத்தான் சொல்லுது. வாங்க, இத ஒரு மலை ஏறுற கதையா பார்க்கலாம்.
சிம்பிளா சொல்லணும்னா, சார்ட்ல ஒரு M ஷேப்பை நீங்க பாத்துட்டீங்கன்னா விலை கீழே போக வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு வார்னிங் பெல் மாதிரி.
பாருங்க, முதல்ல வாங்குறவங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்து விலைய ஒரு உச்சிக்கு கொண்டு போறாங்க. ஆனா ரெண்டாவது தடவை முயற்சி பண்ணும்போது அவங்களால அந்த முதல் உச்சிய தாண்ட முடியல. இங்கதான் அவங்க சோர்ந்து போறாங்க. இந்த பலவீனம் தான் விற்பனையாளர்களுக்கு கேம்குள்ள வர்ற ஒரு சான்ஸ கொடுக்குது. அவங்க மார்க்கெட்டை கண்ட்ரோல் எடுத்துக்கிறாங்க. சரி, இந்த நெக்லைன்னா என்ன? சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு லக்ஷ்மண ரேகா மாதிரி ஒரு கோடு. விலை இந்த கோட்டை தாண்டி கீழே போனா மட்டும்தான் நாம பார்த்தது உண்மையான M பேட்டர்னு அர்த்தம். அது வரைக்கும் அது வெறும் ஊகம்தான். இதுதான் இந்த கேம்லே ரொம்ப ரொம்ப முக்கியமான ரூல். இத மறக்கவே கூடாது.
ஓகே, இப்போ M கதைக்கு அப்படியே ஆப்போசிட் கதைக்கு போலாம். இது டபுள் பாட்டம், அதாவது W pattern. ஒரு பெரிய வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வர ஒரு ஹீரோவோட கதை இது.
இது ரொம்ப சிம்பிள். சார்ட்ல ஒரு W shape தெரிஞ்சா விலை மேல போக போகுதுன்னு அர்த்தம். வாங்குறதுக்கு இது ஒரு நல்ல சிக்னல்.
யோசிச்சு பாருங்க, ஒரு பந்த கீழே போட்டா என்னாகும்? முதல்ல தரையில பட்டு கொஞ்சம் மேல எழும்பும், திரும்பவும் அதே இடத்துல பட்டு இந்த முறை இன்னும் வேகமா மேல போகும். இந்த W பேட்டர்னும் கிட்டத்தட்ட அப்படிதான். விலை ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டை கண்டுபிடிச்சிருச்சு, இனி கீழே போகாது அப்படின்றதுக்கான ஒரு அடையாளம் இது.
சோ W பேட்டர்ன் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, இறங்குமுகமான ட்ரெண்ட் முடிஞ்சிடுச்சு, இனி ஆட்டம் வாங்குறவங்க கையில, விலையை இனி மேல தான் போக போகுது.
இதுவரைக்கும் எல்லாம் ரொம்ப ஈஸியா இருக்கிற மாதிரி தோணும். ஆனா இங்கதான் இங்கதான் நிறைய புது ட்ரேடர்ஸ் ஒரு பெரிய ரொம்ப காஸ்ட்லியான ஒரு தப்பு பண்றாங்க. அது என்னன்னு பார்க்கலாமா?
இந்த கேள்விய நீங்களே உங்களை கேட்டுக்கோங்க. ஒரு சார்ட்ல ரெண்டு உச்சி உருவாகுது. ஆஹா, எம் பேட்டர்ன் வந்துருச்சு, உடனே வித்துடலான்னு உங்க மனசு பரபரக்கும். ஆனா நிதானம். அது சரியான முடிவா?
பொறுமை. ஒரே வார்த்தை தான். ஆனா இந்த ஒரு வார்த்தை தான் உங்க பணத்தை காப்பாத்த போகுது. அவசரமே படாதீங்க.
இத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுதான் கோல்டன் ரூல். அந்த நெக் லைன், அந்த கோடு உடையிற வரைக்கும் நீங்க பாக்குறது ஒரு பேட்டர்னே கிடையாது, அது வெறும் ஒரு வாய்ப்பு, அவ்வளவுதான். அது உடைஞ்சா மட்டும்தான் அது கன்ஃபார்ம். சோ அது உடையட்டும், அதுக்கப்புறம் நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
இது சரியா ஆழம் தெரியாம குளத்துல குதிக்கிற மாதிரி. நெக்லைன் உடையறதுக்கு முன்னாடியே நீங்க ட்ரேட் எடுத்தீங்கன்னா மார்க்கெட் திடீர்னு ஒரு you turn போட்டு உங்களை பெரிய நஷ்டத்துல தள்ளிடும். அதனால பொறுமை இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சரி, தியரியும் எச்சரிக்கைகளும் போதும். இப்போ நம்ம ஒரு தெளிவான, நீங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு ஆக்ஷன் பிளானுக்கு போலாம்.
இந்த டேபிள் ஒரு கிளியரான கைட் மாதிரி. எம் பேட்டர்ன்ல நெக்லைன் உடைஞ்சதும் விக்கணும். W பேட்டர்ன்ல நெக்லைன் உடைஞ்சதும் வாங்கணும். உங்க டார்கெட் என்னவா இருக்கணும்னா, அந்த எம் அல்லது W பேட்டர்னோட உயரம் எவ்ளோ இருக்கோ அதே அளவுதான். ரொம்ப முக்கியம், ஸ்டாப் லாஸ். அதாவது நீங்க நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா விலை போனா ஒரு குறிப்பிட்ட இடத்துல ஆட்டோமேட்டிக்கா வித்துட்டு வெளியே வந்துடணும். இது பெரிய நஷ்டத்தை தடுக்கும். எம் பேட்டர்ன்ல இரண்டாவது உச்சிக்கு கொஞ்சம் மேலையும் W பேட்டர்ன்ல இரண்டாவது கீழ்நிலைக்கு கொஞ்சம் கீழேயும் ஸ்டாப் லாஸ் வைக்கிறது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி.
உங்க ட்ரேடிங்கை இன்னும் ஷார்ப்பாக்க சில டிப்ஸ் சொல்றேன். முதல்ல ட்ரெயிலிங் ஸ்டாப் லாஸ். இது என்ன பண்ணும்னா, W பேட்டர்ன்ல விலை மேல போக போக உங்க ஸ்டாப் லாஸும் அது கூடவே மேல நகரும். இதனால திடீர்னு விலை சரிஞ்சாலும் உங்க லாபத்தை பாதுகாக்கலாம். அடுத்தது ஆர்எஸ்ஐ, அதாவது ரிலேட்டிவ் ஸ்ட்ரென்த் இண்டெக்ஸ். இந்த இண்டிகேட்டர் ஒரு ஸ்டாக் ஓவரா வாங்கப்பட்டிருக்கா இல்ல ஓவரா விற்கப்பட்டிருக்கான்னு காட்டும். நம்ம பேட்டர்னோட இதையும் சேர்த்து பார்க்கும்போது உங்க முடிவுகள் இன்னும் துல்லியமா இருக்கும்.
சூப்பர்! இப்போ உங்களால மார்க்கெட்டோட எம் டபிள்யூ வடிவங்களை ஈஸியா படிக்க முடியும். ஆனா சில சமயம் மார்க்கெட் ரெண்டு உச்சிக்கு பதிலா மூணு உச்சிகளை உருவாக்கும். அத ஹெட் அண்ட் ஷோல்டர்ஸ் பேட்டர்ன்னு சொல்வாங்க. அது ஒரு தனி கதை. அத நாம இன்னொரு நாள் விரிவா பார்க்கலாம். அது வரைக்கும் சார்ட்ஸ்ல எம் மற்றும் டபிள்யூ வடிவங்களை தேட ஆரம்பிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.